பாளை ரஹமத் நகரில் குடியிருப்புக்கு மத்தியில் பாதாள சாக்கடை பம்பிங் ஸ்டேஷன் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மேயரிடம் அப்பகுதி பொதுமக்கள் மனு அளித்தனர். நெல்லை மாநகராட்சி பாளை மண்டலம் ஐந்தாவது வார்டுக்கு உட்பட்ட ரஹமத் நகர் கிழக்கு பகுதியில் பொதுமக்கள் குடியிருப்பு பகுதிக்கு மத்தியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் பம்பிங் ஸ்டேஷன் அமைக்கப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி பொதுமக்கள் மேயரிடம் மனு அளித்தனர். அந்த மனுவில் ரஹமத்துல்லாஹி கிழக்கு பகுதியில் தேசிய நெடுஞ்சாலைக்கு கிழக்கே அறுபது அடி ரோடு பகுதியில் பொதுமக்களின் குடியிருப்பு பகுதி அமைந்துள்ளது. அப்பகுதி அருகே பாதாள சாக்கடை பம்பிங் ஸ்டேஷன் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் அப்பகுதியில் நிலத்தடி நீர் பாதிக்கப்படும், சுற்றுப்புற சுகாதாரம் பாதிப்பால் பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாவார்கள். ஆகவே அப்பகுதியில் பம்பிங் ஸ்டேஷன் அமைப்பதை தவிர்க்க வேண்டும். ஆகவே நகருக்கு ஒதுக்குப்புறமாக வேறு இடத்தில் அமைக்க வலியுறுத்தி மனு அளித்தனர்.
என் பேர் முகமது முஹிதீன். ரஹ்மத் நகர் பாளையங்கோட்டை மண்டலம் ரஹ்மத் நகர் பைபாஸ் கீழ்ப்பக்கம் நாங்கள் எல்லாரும் குடியிருக்கோம். இந்த குடியிருப்பு வாசிகள் அத்தனை பேரும் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஐயா கா நம்முடைய அவங்க பேர் என்ன? கமிஷனர் பேர் நம்முடைய ஆணையாளர் கமிஷனர் ஐயா அவங்கள்ட்ட வந்து நாங்கள் கோரிக்கை மனு, துரை அவர்கள்ட்ட கோரிக்கை மனு கொடுக்கறதுக்காக நாங்கள் பொதுமக்கள் அனைவரும் நாங்கள் ஒன்று கூடி இங்கே வந்திருக்கோம்.
ஆணையாளர்.
நாங்கள் வந்திருக்கோம் நோக்கம் என்னவென்றால், அங்கே வந்து ஒரு சாக்கடை, பாதாள சாக்கடை லிஃப்டிங் பம்பு ஸ்டேஷன் வந்து அங்கே போடுறாங்க. முழுக்க குடியிருப்பு வாசிகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு நடுவில் நட்ட நடுவில் கொண்டு போடுறாங்க. அந்த இடம் வந்து ரஹ்மத் நகர் வந்து லேஅவுட் வந்து அப்ரூவ்டு லேஅவுட். அந்த இடத்து வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் லேஅவுட்டில் வந்து ஒதுக்கியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்டு. சுற்றி வீடு இருக்குது, சுற்றி மக்கள் குடியிருக்காங்க. அந்த இடத்துல கொண்டு போடுறாங்க. இந்த இடத்துல கொண்டு போட்டால் என்ன ஆகும்னா நோய் தொற்று பரவும். தினந்தோறும் அங்கே வந்து lifting station twenty four hours இயங்கிட்டே இருக்கும். சாக்கடை கழிவு நீர் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும். இதனால பெரிய உயிரிழப்பு ஏற்படும், பெரிய மரு மக்களுக்கு வந்து கஷ்ட நஷ்டம் ஏற்படும். அதை தடுத்து நிறுத்துவதற்காக நாங்கள் துறையிட்ட வந்து கோரிக்கை மனு கொடுக்கறதுக்காக வந்தோம். அப்புறமா வந்து இவ இந்த மக்கள் எல்லாருமே வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்து போராட்டம் பண்ணணும், வைக்கணும், போகணும்னு சொன்னாங்க. நாங்கள் நீங்கள் வந்து யாருமே போராட்டம் பண்ண தேவையில்லை, நம்ம எல்லாருமே துரைகிட்ட போய் மனு கொடுப்போம். இது நடக்கலைன்னு சொன்னால் நம்ம வந்து நம்ம எம்பி ராபர்ட் ப்ரூஸ் தலைவர் ஐயா ராபர்ட் ப்ரூஸு, நம்ம எம்எல்ஏ வஹாப் அப்துல் வஹாப், மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்ம மேயர் ஐயா, இவங்கள்ட்ட எல்லாம் போய் நம்ம மனு கொடுப்போம். அப்படியும் உங்களுக்கு நடக்கலைன்னா உங்களை எல்லாத்தையுமே நான் நேரடியாக முதலமைச்சர்கிட்ட கூட்டு போகிறேன். கூட்டு போய் இந்த முதலமைச்சர் வந்து ஒரு அருமையான ஒரு ஏழை மக்கள் மீது இறக்க உள்ள முதலமைச்சர் கிடைச்சிருக்காங்க. எந்த ஒரு காரியம்னாலும் உடனே அது என்ன ஏதுன்னு பரிசீலனை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான முதலமைச்சர் கூட்டிச்சு கிடைச்சிருக்காங்க. நான் முதலமைச்சர் ஐயாட்ட கொண்டு போய் இதை நான் ஒரு நாள் நடத்த விட மாட்டேன், உங்களுக்கு நான் தடுத்து நிறுத்துவேன், இது எல்லாத்தையும் உறுதி பண்ணி இந்த மக்கள்லாம் சாலை மறியல் பண்ணணுண்டாங்க, நீங்கள் பண்ணக்கூடாது ஐயா இப்படி இவங்கள்ட்ட எல்லாம் கெஞ்சி கேட்டு சாலை மறியல் ப பண்ணாமல் நான் கூட்டு வந்திருக்கேன்.